அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் AL-HAQQ WOMEN ISLAMIC ONLINE MADARSA சார்பாக இணையவழி பயான் வகுப்பு ஆரம்பமாக உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இதனை அல் குர்ஆனினுடைய வசனங்களை ஓதி சகோதரி சஃப்ரின் அவர்கள் துவக்கி வைப்பார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة لهم مغفرة وأجر كبير.
அடுத்ததாக சகோதரி ஆஷா அவர்கள் துவக்க உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான லஜ்னத்துல் இர்ஷாத் அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். AL-HAQQ WOMEN ISLAMIC MADARSA சார்பாக தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புகளில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வந்திருக்கும் சகோதரிகளையும், அதனை கேட்டு தங்கள் வாழ் வாழ்க்கையில் செயல்படுத்த அமர்ந்திருக்கும் சகோதரிகளையும் இக்கல்லூரியின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக சகோதரி சஞ்சீதா ஆலிமா மார்க்க கல்வியின் அவசியம் என்ற தலைப்பிலே உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقال أيضا: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة எல்லாம் வல்ல கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது வாழ்க்கை நெறியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், மார்க்க விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்டு அதனை தன்னுடைய வாழ்நாளில் செயல்படுத்துவதற்காக இங்கு குழுமி இருக்கும் நம்மவர் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மார்க்க கல்வி அவசியமே. நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தை பத்தி நாம் யாரும் திருப்பி திருப்பி நமக்கு என்ன வேண்டியது இல்லையா, சொல்ல தேவையில்லையே. அப்படின்னா எந்த மாதிரியான காலகட்டத்துல நாம வாழ்கிறோம்? தீமைகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாகரிகம் என்ற பெயரில், நல்லது என்ற பெயரில் தீமைகள் நிறைந்து வாழக்கூடிய, நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஒரு தனி மனிதனாக ஒரு மனிதன் அவனுடைய சுய ஒழுக்கத்தை பேணி நல்ல முறையில் மறுமைக்காக அவனுடைய வாழ்க்கையை அமைப்பது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிரமமான ஒரு காரியமாக இருக்கிறது. சரியா? அப்படிதானே? ஒரு உண்மையாளனாக வாழ்வது, ஒரு இறை நம்பிக்கையாளனாக வாழ்வது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்திற்கு ரொம்ப சிரமமானதாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா முன்னாடி உள்ள காலகட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தவறுகளை தேடி போய் தான் தவறு செய்ய வேண்டியது இருந்தது. ஆனா இன்னைக்குள்ள காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா அந்த தவறுகள் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்து ஒரு விஷயத்தை செய்ய நாடணும் அப்படின்னா அதனுடைய வழியிலே பத்து தீமையான காரியங்கள் வந்து இடையில் தடைபடுகிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மொபைல் போன், இதுல ஒரு பயான கேட்கலாம், இல்ல ஒரு ஹதீஸ தேடலாம், இல்ல குர்ஆனை ஓதலான்ற எண்ணத்துல கூட நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த குர்ஆனை ஓதுறதை விட்டும் ஒரு பத்து விஷயங்கள் என்ன செய்திரும், இந்த மொபைல்ல இருந்து ஒண்ணு ஒன்னா வந்து வந்து மெசேஜ் வந்து அது வந்து இது வந்து என்ன செய்திரும், நம்மள அந்த குர்ஆனை ஓதுவதை விட்டும் தடுத்து விடும். அப்படி தீமைகள் நிறைஞ்சு நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சரியா? இந்த காலகட்டத்தில் ஒரு தனி மனிதன் அவனுடைய வாழ்க்கையை மறுமைக்காக அமைக்கிறது என்பதே சிரமம். அப்படிங்கும் போது அல்லாஹு தாலா நம்மளை எப்படி வாழ சொல்லி இருக்கிறான் அப்படின்னா, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்திலே ஆ ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா.
ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்து கொள்ளுங்கள். வகூதஹன்னாஸ வல் ஹிஜாரா. ஏன் அப்படின்னா அந்த நரகத்தினுடைய எரிபொருள்களே மனிதர்கள் தான், மனிதர்களும் கற்களும் தான் அதனுடைய எரிபொருட்கள் அப்படின்னு சொல்லி அந்த அல்லாஹ் தாலா சொல்றான். நீ சுய கட்டுப்பாடோட மறுமைக்காக இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா எதையெல்லாம் தேர்ந்தெடுத்து வாழணும், எதையெல்லாம் துறந்து வாழணும்னு அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கானோ அந்த அடிப்படையில நீ மட்டும் வாழ்ந்தா பத்தாது, உன்னுடைய குடும்பத்தாரையும் சேர்த்து என்ன செய்யணும், நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். சரியா? அப்படி இன்றைய காலகட்டத்தில் நமக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது அப்படின்னா, ஒரு குடும்பம் அப்படிங்கறது நம்ம எதை சொல்லுவோம்? குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஒரு பெற்றோர், அதாவது ஒரு தாய் இருக்கணும், ஒரு தந்தை இருக்கணும், ஒரு தாய் இருக்கணும், ஒரு தந்தை இருக்கணும், பிள்ளைகள் இருக்கணும், அவருடைய பெற்றோர்கள் இருப்பாங்க. இது எல்லாம் ஒன்றிணைந்ததுதான் என்னது, ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இல்லையா? இந்த குடும்பம் அப்படிங்கிற கட்டமைப்பில் நம்ம ஒரு ஆண் அப்படிங்கிறவர் குடும்ப தலைவனாக இருக்கிறார். அவருக்குடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, அவருடைய குடும்பம், அதாவது அவருடைய மனைவி, அவருடைய பெற்றோர்கள், அவருடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் அந்த நல்வழியின் பக்கம் வழி நடத்துவது அவருடைய பொறுப்பு. அவரிடத்தில் கேள்வி கேட்கப்படும். அதே மாதிரி ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய பொறுப்பு என்ன? அவருடைய கணவன், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பெற்றோர்கள், அவருடைய சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் அந்த குடும்பத்தின் கட்டமைப்புக்குள்ளால அவர்களை நாம் எப்படி வழி நடத்துகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய பொறுப்பு. அல்லாஹு தாலா நாளைக்கு என்ன செய்வான், மறுமை நாள்ல ஒவ்வொருத்தரையும் அவருடைய பொறுப்பை பற்றி விசாரிப்பேன்னு சொல்லி காட்டுறான். அப்படிதானே? அப்படி இன்னைக்கு நம்ம நம்மள எத்தனை பேர் நம்மளுடைய குடும்பங்களை அந்த சரிவர அமைச்சிருக்கோம், சரியான கட்டமைப்புக்குள்ளால நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இஸ்லாமிய குடும்பம், ஒரு இறை நம்பிக்கையாளருடைய குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். இருபத்தைந்தாவது அத்தியாயத்தில் எழுபத்தி நாலாவது வசனத்துல, ரப்பனா, எங்கள் இறைவா, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்கள் எங்களுடைய துணைகளில் இருந்தும் எங்களுடைய சந்ததிகளில் இருந்தும் குர்ரத அயுனின், கண் குளிர்ச்சியை தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அவர்களை இரையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக எங்கள் குடும்பத்தாரை நீ ஆக்குவாயாக அப்படின்னு சொல்லி அன்றைய காலத்து நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனையாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட குடும்பமாக இன்றைக்கு எத்தனை பேரோட குடும்பம் இருக்கிறது? அந்த குடும்பத்தை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து கண் குளிர்ச்சி வரணுமா? அப்படிப்பட்ட குடும்பமாக இன்றைய காலகட்டத்தில் எந்த குடும்பம் இருக்கிறது? இன்றைக்குள்ள குடும்பங்களினுடைய அதிகமான குடும்பங்களினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, தன்னுடைய குழந்தை தன்னுடைய குழந்தை ஒரு சினிமா பாடலை பாடுகிறது, ஒரு சினிமாவினுடைய அந்த டயலாக்கை பேசுகிறது அப்படின்னா அந்த பெற்றோர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். சரியா? ஆஹ் அந்த அதுல எதை அந்த குழந்தைகளுக்கு வாயிலே வரக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் அந்த பாடல்கள் ஆடல்கள்ன்ற அடிப்படையில போட்டு அதை ரீல்ஸ்ன்னு போட்டு அதை பார்த்து பெற்றோர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இதுல இது இவர்கள் இந்த பெற்றோர்கள் எதை விதைக்கிறார்கள்? இந்த குழந்தைகள் அப்படிங்கிறது அடுத்த தலைமுறை இல்லையா, அடுத்த சமுதாயம். அந்த சமுதாயத்தை நாம் எவ்வாறு உருவாக்க வேண்டும்? இவர்களுடைய பொறுப்பு எந்த இந்த இடத்தில் கேள்விக்குறியாக்கப்படுதா இல்லையா? அந்த பெற்றோர்கள் எதை அந்த குழந்தைகளுக்கு விதைக்கிறார்கள்? இதை விதைத்தால் அவர்களுடைய நாளை வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆனால் நாம் எதை விதைக்க வேண்டும் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல ஒவ்வொரு நம்ம சொன்னோமா இல்லையா, இந்த காலகட்டம் எவ்வளவு மோசமான காலகட்டமா இருக்குது. இந்த காலகட்டத்துல ஒரு மனிதன் தன்னுடைய சுய ஒழுக்கத்தோட வாழ்றது அப்படிங்கிறதே ரொம்ப சிரமமான ஒரு சவாலான ஒரு நிலையில இருக்குது. அப்படிங்கும் போது அடுத்த தலைமுறையான குழந்தைகள் நம்மளுடைய பொறுப்புகள்ல இருக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகளோ இளைய சமுதாயத்தவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் நம்மளுடைய பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு நாம் விதைக்க வேண்டிய விதை எப்படி இருக்க வேண்டும் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துக்கு, அதாவது இன்னைக்குள்ள குடும்பங்கள் எப்படி இருக்கு அதிகமா பாத்தீங்கன்னா, மறுமையினுடைய சிந்தனையை விட உலக சிந்தனை, உலக கல்வி, உலக கல்விக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் ஒரு பாதி அளவு கூட என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா மார்க்க கல்விக்கு கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? உலக கல்விதான் முக்கியம். அது முக்கியம், உலக கல்வி கண்டிப்பா இந்த உலகத்துக்கு தேவையானதுதான், நம்ம இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா அதை விட இன்றியமையாதது, அதை விட அதிகம் முக்கியத்துவம் வாய்ந்தது எது? மார்க்க கல்வி. ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு ஒரு பதினஞ்சு வயசு, ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு வரதான் என்ன செய்ய முடியும், நம்ம பிள்ளைங்களை நம்ம குழந்தைகளை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு உள்ளால கொண்டு வர முடியும். அதற்கு அப்புறம் அவனுடைய அறிவை வைத்து அவன் சிந்தித்து வாழ வேண்டிய நிலைக்கு அவன் வருவான். அந்த நேரத்தில் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த சிறு வயதிலிருந்தே நாம் ஊட்டக்கூடிய கல்விதான் முடிவு பண்ணும். நம்ம என்ன செய்யறோம்? ரைம்ஸ் பாடினா சந்தோஷப்படுறோம், ரைம்ஸ்ல எழுதுனா ஒரு பிள்ளை எழுதுனா சந்தோஷப்படுறோம். அந்த குழந்தைக்கு மார்க்கத்துல நீங்க என்ன சொல்லி கொடுத்திருக்கீங்க, நம்ம மார்க்கத்துல என்ன சொல்லி கொடுத்திருக்கோம், இறைவன் மீது உள்ள அச்சத்தை நம்ம அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்மள ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்க வேண்டும். நம்ம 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 கூட இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் நாம் இதை அறிந்து கொள்ளும் போது அதை என்ன செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். சரியா? அதை மனசுல வச்சுக்கிட வேண்டும். இன்னைக்கு குழந்தைகளை குடும்பமா இருந்து படம் பாக்குறது, குடும்பமா இருந்து சீரியல் பாக்குறது, குடும்பமா இருந்து இந்த மாதிரியான சினிமாத்தனமான வேலைகள், அதாவது இந்த உலகத்தின் உள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிக்ட் ஆகி அதை வந்து என்ன செய்யறாங்க, ரசிக்கிறாங்க. அதை பிள்ளைகள் செய்யும் போது ரசிச்சு வாழக்கூடிய இந்த மக்கள் நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் தாலா கேள்வி கேட்பானா இல்லையா? நான் உன் பொறுப்புல தானே உன்னுடைய குடும்பத்தை வச்சேன், நீ நரகத்துல இருந்து பாதுகாத்துக்கோ நான் சொன்னனா இல்லையா நல்லா கேட்பானா இல்லையா?
அதை நினைச்சு நம்ம இன்னைக்கு என்னைக்காவது நம்மளுடைய நாளை கடத்தி இருக்கோமா? நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தொழுகையை ஏவணும், அந்த மார்க்க சட்டங்களை சொல்லணும். அதாவது குடும்பமா ஒன்றிணைந்து என்ன செய்வாங்க, தேவையில்லாத காரியங்களை பேசுவாங்க. பெண்களா ஒன்றிணைந்து புறம் பேசுவாங்க. அதையெல்லாம் தள்ளிட்டு பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான நம்ம மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய குடும்பம் கண் குளிர்ச்சி பெற்ற குடும்பமாக இருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு மேல அந்த குழந்தையோட நீங்க இல்லைன்னா கூட அந்த குழந்தையிடத்தில் ஷைத்தான் எவ்வளவுதான் நெருக்கமாக வந்தாலும் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? தெளிவு பெற்றதாக இருக்கும். அவனுக்கு இறைவன் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறானா இல்லையா? அவனுக்கு அதாவது எட்டாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத்தி அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. எப்படி ஆகுமா? ஒரு மனிதனுக்கு அல்லாஹுவை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹுடைய வசனங்கள் அவனுக்கு ஓதி காட்டப்பட்டா அவனுடைய அவனுடைய உள்ளங்கள் நடுங்குமா, அவனுடைய ஈமான் அதிகரிக்குமா. அப்படிப்பட்ட குழந்தையாக நாம் ஒரு சமுதாயத்தையே வார்த்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல நாம இருக்கோம். அந்த பொறுப்பை நாம் சரிவர செய்கிறோமா அப்படிங்கிற கேள்வி நாளைக்கு மறுமையிலே இருக்கு. இன்னைக்கு நாம நம்மளை நாம என்ன செய்யணும்? சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இல்ல அப்படின்னா இந்த சினிமா பாடல்கள், இந்த உலகத்தினுடைய போகங்கள், உலகத்தினுடைய கலாச்சார சீர்கேடுகள் எல்லாம் சரி சரி நம்ம பிள்ளைக்கு அனுமதிச்சு கொடுத்தோம் அப்படின்னா பின்னாடி ஒரு காலகட்டம் வரும்னு ரசூல்லா எச்சரிக்கிறாங்க. அந்த குழந்தையினுடைய வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாருமே நம்மளுடைய குழந்தை நாளை மறுமை நாள்ல வெற்றி பெறணும்னு தான் நம்ம நினைப்போம் இல்லையா? சொர்க்கவாசி ஆவணும்னு தான் நினைப்போம். ஆனா ஒரு காலகட்டம் வருமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எதுருசுல் இஸ்லாம் கமா எதுருசு வஷிய சௌப். அதாவது ஆடைகள், அதாவது ஒரு புதிய ஆடை எப்படி மங்கி போகும் இல்லையா? ஒரு புது ஆடைய வாங்கி ஒரு மனிதன் உடுத்த உடுத்த, அதாவது அணிய அணிய அந்த ஆடை என்ன ஆகும்? கலர் மங்கி போகும் இல்லையா? அந்த ஆடையினுடைய நிறம் மங்கி போகும் இல்லையா? அத மாதிரி ஒரு காலகட்டம் வரும். அந்த காலகட்டத்தில் இஸ்லாம் மங்கி போகும், இஸ்லாம் மங்கி போகும் அப்படின்னு. என்ன இது நமக்கு ஆச்சரியமா இருக்கும், என்ன இஸ்லாம் மங்கி போகுமா? இஸ்லாம் இன்னைக்கு அபரிமிதமான வளர்ச்சி எல்லாம் எட்டி நோக்கி போயிட்டு இருக்கு. ஆஹ் எந்தெந்த நாடுகள்ல எல்லாம் இஸ்லாம் இல்லையோ அங்கெல்லாம் இஸ்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா? எப்படி இது மங்கும்? மங்குமா? அந்த காலகட்டம் வரும். அந்த காலகட்டத்துல எப்படி இருப்பாங்களான்னா மக்கள், ஹத்தா லா யுதுரா மா சியாமுன் வலா சலாத்துன் வலா நுசுக்குன் வலா வலா சதகா. அந்த அந்த மக்களுக்கு தொழுகைனா என்னதுன்னு தெரியாதான், நோன்புனா என்னதுன்னு தெரியாதான், ஜக்காத்துனா என்னதுன்னு தெரியாதான், சதக்கானா என்னதுன்னு தெரியாதான், ஹஜ்ஜு செய்யறதுனா என்னதுன்னு தெரியாதான். ஆனா அந்த காலகட்டத்துல நிறைய மக்கள் இருப்பாங்களாம். ஆனா மக் அந்த மக்களுக்கு தொழுகைனா என்னதுன்னு தெரியாது, நோன்புனா என்னதுன்னு தெரியாது, ஜக்காத்துனா என்னதுன்னு தெரியாதுன்னு சொல்றாங்களே, இது எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்? இது சற்று நம்ம ஆழமா சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்து வந்த நமக்கு ஒரு எச்சரிக்கை. எப்படிப்பட்ட இப்படி ஒரு நிலை எப்படி வரும், அப்படிதானே? இந்த ஒரு நிலை எப்படி வரும் அப்படின்னா, நம்ம உருவாக்க வேண்டிய இடத்துல இருந்து சரியாக நம்மளுடைய வேலையை செய்யாத போது இப்படி ஒரு நிலை வரும். மார்க்கத்தை பத்தின எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னா, இந்த ஹதீஸோட தொடர்ச்சியாவே வருது, ஒரு வயசானவர் அந்த காலகட்டத்துல வருவாரா, என்னுடைய மூதாதையர், அதாவது என்னுடைய வாப்பா அம்மா என்னுடைய வாப்பப்பா எல்லாரும் என்ன செய்தாங்க, லாயிலாஹா இல்லல்லா சொன்னாங்க, அதனால நாங்களும் லாயிலாஹா இல்லல்லா சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதை பத்தி அதை தவிர வேற எனக்கு எதுவுமே தெரியாது. அப்ப இது எவ்வளவு பெரிய இக்கட்டான ஒரு காலகட்டம் இல்லையா? ஒரு இருள் சூழ்ந்த காலகட்டம் இதை நம்ம சொல்லலாமா இல்லையா? எவ்வளவு நேர்வழி, எவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு பறந்து கிடக்கும் போது ஏன் இப்படி ஒரு காலகட்டம் வரும்ன்ற சொல்ல எச்சரிச்சாங்க அப்படின்னா, அந்த பொடுபோக்கு, பெற்றோர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொடுபோக்கு. அதே மாதிரி அஹ் இந்த காலகட்டத்தை பத்தி சொல்லும் போது அந்த பொடுபோக்குனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, அந்த நிலை, சரியா? அந்த மரம் நம்ம என்ன செய்யக்கூடாது, மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். நமக்கு தெரிஞ்சதை என்ன செய்யுங்க, அடுத்த பெற்றோர்கள் யாராவது அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களிடத்துல எத்தி வைக்க வேண்டிய கடமையும் உங்களிடத்தில் இருக்கிறது. என்னது, ஒரு ஒரு காலகட்டம், அந்த காலகட்ட அதாவது நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளையும் நரகத்திலிருந்து காத்து கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா? இப்ப நீங்க எப்படி செய்தா நரகத்திலிருந்து பாதுகாக்க முடியும்? அந்த குழந்தையை மார்க்க அறிவோட, மார்க்க சிந்தனையோடு, மார்க்கத்தோடு தொடர்புடைய பிள்ளைகளா வளர்த்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நாளை அந்த மாதிரியான ஒரு இருள் சூழ்ந்த நிலையிலிருந்து நம்ம குழந்தைகளை நம்ம காப்பாற்ற முடியும். அப்படிதானே? இன்னும் இந்த தொழுகையோட, இந்த அல்லாஹுவை பற்றிய சிந்தனைகளோட தொடர்புடையதா இருந்தா மட்டும்தான் அது தவறிலிருந்து தவிர்ந்து இருக்க முடியும். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறானா இல்லையா, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர் அப்படின்னு. என்னது, உங்களுடைய தொழுகை மானக்கேடானவற்றை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தொழுகையில நாம வந்து எவ்வளவுக்கு இதா இருந்தா நம்ம என்ன செய்யாதான், தீமையில இருந்து தடுக்கிறது. இப்படி மார்க்கத்தோட ஒவ்வொரு மார்க்க செயல்களோடும் ஒரு மனிதன் தொடர்போட இருக்கும் போது அவனுக்கு எவ்வளவு பெரிய ஷைத்தானுடைய ஊசலாட்டம் வந்தாலும் அந்த முஃமின் எப்படி இருப்பானா, அதிலிருந்து வெளி வந்து தெளிவு பெறக்கூடியவனா இருப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம விதைக்க வேண்டிய விதை எப்படி இருக்கணும் அப்படின்னா, மார்க்கத்திற்கு ஆதரவாக, அதாவது உலக கல்வி முக்கியம், இந்த உலகத்தினுடைய பரந்து விரிந்த இடங்களுக்காக நம்ம டூர் போறதோ, இதுல உள்ள ஆசைகளுக்காக நம்ம ஆடை வாங்கி போடுறதோ, அது எதுவுமே நம்ம என்ன செய்யல, தப்புன்னு சொல்லலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மார்க்கத்தை மறந்த வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. நம்மள நம்மளுடைய குழிக்கு நம்ம தான் பதில் சொல்லணும் அப்படிங்கறத நிறைய பேர் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்ம பொறுப்பாளி. நாளைக்கு இப்படியா ஒரு காலகட்டத்துல நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நின்னா அது யார், நம்மளுடைய குடும்பத்தையே அது என்ன ஆக்கிரும், ஒரு கட்டமைப்பே இல்லாமல் ஆக்கிரும் இல்லையா? ஒரு அழகான மார்க்கத்துல இருந்து வந்து நேர்வழி கிடைச்சி அதுல இருந்து நம்ம மேன்மேலும் மேலோங்கி போய் சொர்க்கத்துல உயர்ந்த சொர்க்கத்துக்கு போகணுமே அல்லாம என்ன செய்யக்கூடாது, கீழ்நிலையை நோக்கி போகக்கூடியவர்களாக நாம் என்றுமே ஆகிவிடக் கூடாது. சரியா? அந்த விஷயத்தில் நாம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும். நாம் விதைக்க வேண்டிய விதையை தெளிவாக மார்க்க அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு வளர்த்து வார்த்து எடுத்து விட்டோம் என்றால் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் என்ன செய்திரும், அந்த குழந்தை சரியான முறையில் வளரும். அதன் மூலம் உள்ள பலனை நாமும் சேர்ந்துதான் அனுபவிப்போம். சரியா? அந்த குழந்தை நல்ல முறையில் வந்தால், அந்த அந்த குடும்பம் நல்லதாக அமைஞ்சா அதனுடைய பலனை யார் அனுபவிக்க போறா? இந்த உலகத்தில் நமக்கும் பலன் கிடைக்கும். நாளை மறுமை நாளில் நமக்குள்ள பொறுப்பை சரியாக நிறைவேற்றின பலனும் நமக்கு கிடைக்கும். சரியா? அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த காலகட்டம் வந்து ஆஹ் தீமைகள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு நவீன வளர்ச்சிகள் மூலமா தீமைகள் வந்து நெருக்கமா இருக்கோ அதற்கு ஊடாலேயே அதற்கு கூடயே என்ன செய்யப்பட்டிருக்கு, நன்மைகளும் நெருங்கிதான் இருக்கு. ஆனா அந்த நன்மைகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. சரியா? ஆனா நன்மைகள் இல்லாம இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு ஹதீஸுக்காக அன்னைக்கு வந்து குர்ஆனை எல்லாரும் தொகுத்தாங்க இல்லையா? ஆனா ஹதீஸ் தொகுக்கப்படல. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு அவங்க வயதில் உள்ள சஹாபாக்களை எல்லாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்களாம், ஆஹ் நமக்கு மூத்த சஹாபாக்கள்லாம் இருக்காங்க, அவங்களிடத்துல நம்ம என்ன செய்வோம், போய் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன் அப்படி மார்க்கத்தை? ஏன்னா அதுக்கப்புறம் ரசூல்லா மரணிச்சாச்சு, அவங்களும் மரணிச்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு மார்க்கத்தை சொல்லி தரதுக்கு ஆளே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ மார்க்கத்தை கற்றுக்கிறதுக்காக அன்னைக்குள்ள சஹாபாக்கள் ஆல்ரெடி அவர்கள் அவர்களுக்கு சொர்க்கம்னு சொல்லப்பட்டது, அவர்கள் அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள்னு சொல்லப்பட்டாங்க. ஆனாலும் அவங்க என்ன செய்தாங்க, மார்க்கத்தை அறிந்து கொள்வதையும் அதை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதிலும் ரொம்ப கவனமாக அதை மட்டுமே நோக்கமாக வாழ்ந்து வந்தாங்க. அப்படித்தானே? அதே மாதிரி ஒரே ஒரு ஹதீஸுக்காக அந்த காலகட்டத்துல சஹாபாக்கள்லாம் ஒரு மாதம் பயணம் செய்து போய் அந்த ஒரு ஒவ்வொரு இடத்துலயும் உள்ள சஹாபாக்களுக்கு ஒரு சில ஹதீஸ்கள் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில ஹதீஸ்கள் பக்கத்துல உள்ளவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்ப அவங்க என்ன செய்வாங்களான்னா அந்த ஒரு ஹதீஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு மாத காலம் பயணம் செஞ்சு போய் அந்த ஹதீஸா தெரிஞ்சுக்கிடுவாங்களாம், மார்க்க கல்வியை அறிந்துக்கிடுவாங்களாம். ஆனா இன்னைக்கு நமக்கு அப்படியா இருக்கு? அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு மார்க்க கல்வியை அறிதல் அப்படிங்கிறது? இல்ல. மார்க்க கல்வி இன்னைக்கு நம்ம என்ன பாருங்க, எங்கேயோ இருந்து இருக்கக்கூடிய எல்லாரும் தான் ஒன்றிணைந்து இந்த ஆன்லைன் பயானுக்குள்ளால இருக்கோம். மார்க்க கல்வியே நமக்கு கேட்கக்கூடிய ஒரு சபையை, மலக்குமார்களுடைய ரெக்கைகளுக்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு சபையை அல்லாஹு தாலா அமைச்சு வச்சிருக்கான். இது இந்த நாகரிகம், இந்த நவீன வளர்ச்சியினுடைய இதுதான் நன்மைதான். அதே மாதிரி நம்மளுடைய கையிலேயே என்ன இருக்கு? குர்ஆன் இருக்குது. குர்ஆன்ல எந்த கிராத், யாருடைய கிராத் உங்களுக்கு தேவையோ அதன் அடிப்படையிலே கேட்டு மனனம் செய்யக்கூடிய குர்ஆன் இருக்குது. அம்புடு புத்தகங்கள், ஹதீஸ் கிரந்தங்கள் அம்புடும் இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து என்னதான், நம்மளுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அதுல பாக்குற அளவுக்குள்ள விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு. நாம எதை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது, நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற உரிமையும் நம்ம கிட்டதான் இருக்கு. சரியா? நம்ம இன்ஸ்டாகிராம் சைடு போறதா, இல்ல ஹதீஸ் சைடு போறதா, இல்ல பயான் சைடு போறதா, இல்ல இந்த பக்கம் போறதா அப்படிங்கிற உரிமையும் நம்ம கிட்டதான் இருக்கு. ஏன்னா நம்ம போன் தான் இல்லையா? இத பார்க்கணுமா இத பார்க்க வேண்டாமா நம்ம தான் முடிவு பண்ணணும். அந்த உரிமையை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுலதான் அடுத்தடுத்த நம்மளோட வாழ்க்கையினுடைய அடுத்தடுத்த கட்டங்களை நம்ம கொண்டு போகக்கூடிய இது இருக்கு. சரியா? அதுலயும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம நம்மளுடைய குடும்பத்துக்கு வந்து எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறோமோ, அதாவது நம்ம சொல்லுவாங்க இல்லையா, சிறு வயசுல நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது இந்த குழந்தைகளுக்கு பசுமர தாணி மாதிரி பதிஞ்சிருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி சின் சின்ன வயசுல இருந்தே நாம இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் ஒரு குழந்தைகளை நாம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது என்ன செய்யும், அது நமக்கு பெரிய பலனா இருக்கும். அந்த கல்வி, இந்த மார்க்கம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் முக்கியம். சரியா? அதுதான் நம்ம இங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயமும் ஒரே குறிக்கோளும். அதாவது அன்றைய காலகட்ட சஹாபிய பெண்மணிகள், சஹாபாக்கள் தான் எல்லாத்துக்குமே உதாரணம் இல்லையா? உம்மு ஹாரிசா அப்படிங்கிற ஒரு சஹாபிய பெண்மணி ரசூல்லாட்ட வந்து கேக்குறாங்க, அவங்களுடைய குடும்பத்தை நீங்க பாருங்க. சஹாபி ரசூல்லாட்ட கேக்குறாங்க, என்னுடைய மகன், அவங்களுடைய மகன், என்னுடைய மகன் பத்ரிலே அம்பு ஏது இறந்து விட்டார், பத்ரு போர்க்களத்திலே, சரியா, இறந்து விட்டார். அவர் வந்து எதிரிகளால நேரடியா தாக்கப்படல, நான் என் பிள்ளை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல ரசூல்லா அப்படின்னு ரசூல்லாட்ட கேட்டுட்டு அவர் வந்து நேரடியா பத்ருல வந்து என்ன செய்யல, போ எதிரிகளால தாக்கப்பட்டு கொல்லப்படல, எங்கிருந்தோ வந்த அம்பின் மூலமா தான் அவங்க வந்து தாக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அவருடைய மறுமை நிலை எப்படி, நீங்க அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்பாங்க. ஏன்னா அவர் சொர்க்கவாசினா எனக்கு நிம்மதி, இல்லைன்னா நான் அழுறேன் யார ரசூல்லா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பெண்மணி அந்த அவங்களுடைய மகன் நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் ரசூல்லாட்ட கேக்குற அளவுக்கு அவங்க பாசமா இருந்திருக்காங்க. அவருடைய மகனை இஸ்லாத்துக்காக போர் செய்ய அனுப்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கேக்குறாங்க, நேரடியா எதிரி அவனை கொல்லலையே, எங்கிருந்தோ வந்து அம்புதான அவரை கொல்லுச்சுது, அப்ப அவனுக்கு சொர்க்கம் கிடைக்காதா? அவன் இறந்தும் அவனுக்கு வந்து பலன் இல்லாம போயிருமா? அவன் ஷஹீத் என்ற அந்தஸ்து இல்லையா? அப்படிங்கிற அக்கறையில அவனுடைய மறுமை வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு ரசூல்லாட்ட கேக்குறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, அவர் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமா படித்தரங்க, சொர்க்கத்துல பல படித்தரம் உண்டு, அதிலே உயர்ந்த படித்தரமான ஃபிர்தோஸ்ல தான் உன்னுடைய மகன் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இதுவும் ஒரு குடும்பம் தான். அவங்களுடைய கண் குளிர்ச்சி எப்படி இருக்கிறது? தன்னுடைய மகன் மார்க்கத்துக்காக இருந்து, மார்க்கத்துக்காக வாழ்ந்து, மார்க்கத்திற்காக இறந்து, மார்க்கத்திற்காக மறுமையில் சொர்க்கம் அடைய வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளை வந்து அவங்க நோக்கமாக வச்சிருந்தாங்க. அந்த நோக்கம் இன்னைக்கு நம்மள எத்தனை பெற்றோர்களுக்கு இருக்கு? நம்மளுடைய பிள்ளைகளுடைய இல் உலக வாழ்க்கை தரமா இருக்கணும், நம்ம என்னெல்லாம் முயற்சி எடுக்கோம், நாளை மறுமை வாழ்க்கை தரமற்றதா ஆகிவிடக் கூடாது நாம் என்ன முயற்சி எடுத்தோம் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி இந்த உலகத்துல நாம வாழக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையும் என்னதான், நமக்கு ஆஹ் மறுமையில உள்ள வெற்றிக்காக உள்ள வாழ்க்கையாக தான் முஸ்லீமுடைய வாழ்க்கை இருக்கணும். அப்படி ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, நரகம் மன இச்சைகளால் மூடப்பட்டுள்ளது, சொர்க்கம் சிரமங்களால் மூடப்பட்டுள்ளது அப்படின்னு. அந்த சொர்க்கத்தை அடையிறதுக்காக இந்த உலகத்தில் சில தியாகங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். நபிமார்களோ நபித்தோழர்களோ பண்ண தியாகங்கள் நம்ம பண்ண போறது இல்லை. ஆனா ரசூல்லா என்ன சொல்லி காட்டுறாங்க, யார் இந்த மார்க்க கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கிறாரோ அவருக்கு மறுமை நாள், அதாவது சொர்க்கத்தினுடைய பாதை, அந்த சிரமங்களால் சூழப்பட்ட அந்த சொர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் லேசாக்குகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டியிருக்காங்க. சரியா? சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக்குகிறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் லேசாக்குகிறான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி அல்லாஹ் நன்மையை நாடுகிறவர்களுக்கு மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவர்களா ஆக்குகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறதாட்டு ரசூல்லா வந்து சொல்லி காட்டியிருக்காங்க. இப்படி மார்க்க வழியில் பயணிச்சு மார்க்க கல்வி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவை. நாம நம்மளுடைய குடும்பத்தை எப்படி அமைச்சுக்கிடணும், சொர்க்கத்திற்குரியவர்களாக நம்மளுடைய குடும்பத்தை நாமும் நாமும் அப்படியே வாழ்ந்து நம்மளுடைய குடும்பத்தையும் அப்படியே அமைத்து நம்ம ஈருலக வாழ்விலும் வெற்றி பெற்று சொர்க்கத்திலே உயர்ந்த படித்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
வஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக நன்றியுரை சகோதரி சபிதா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இத்துடன் பயான் நிகழ்ச்சி அல்லாஹ்வின் கிருபையால் நம் நல்ல முறையில் நடந்து முடிந்தது. இதில் கலந்து கொண்ட உரையாற்றிய சகோதரிகளுக்கும் இதனை செவிதாழ்த்தி கேட்டு அதனை தன்னுடைய வாழ்நாளில் செயல்படுத்துவதற்காக குழுமியிருக்கும் சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் படி சபையை கலையும் ஓதும் துவாயை ஓதி கலைந்து செல்வோம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இந்த பயான் நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.